டாக்டர் பேசுகிற போது சொன்னார், சிங்கத்தை அங்கே பார்த்துருக்கியா இங்கே பார்த்துருக்கியா, எனக்கு கடைசி ஸ்டெப்புக்கு போயிடுவாரோன்னு பயமாக இருந்தது. ஏன்னா ஓடி ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டடான அடுத்த சீன் சூர்யா எகிரி குதிச்சு டொம்முன்னு அடிப்பார். நல்ல வேளை அவர் பக்கத்தில் ராஜா தான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எப்பவுமே அரணாக இருக்கிற நண்பர்கள் நமக்கு கூடவே இருப்பாங்க எப்பவுமே. இப்போ இந்த ஜெனரேஷனோட கனெக்ட் ஆகிறது நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு. நாம் மகிழ்ந்தவைகள், நாம் ரசித்தவைகள், நாம் விரும்பியவைகள், இது எல்லாவற்றையுமே ஒரு எள்ளலோடு ஒரு நகைச்சுவையோடு அவ்வளவுதானே என்று கேட்கிற ஒரு தலைமுறையோடு பொருந்தி வாழ்வது என்பது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வயதிலே இருப்பவர்கள் என்றில்லை, அந்த வயதை தாண்டி நகர்ந்து கொண்டிருக்கிற போது வீட்டில் இருக்கிற எல் யாரோடுமே அட்ஜஸ்ட் பண்ணி கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. மிகப்பெரிய பிரச்சனை முதல்ல வீட்டுக்காரம்மாவோட அட்ஜஸ்ட் பண்ணுறது வீட்டுக்காரருக்கும், வீட்டுக்காரரோட அட்ஜஸ்ட் பண்ணுறது வீட்டுக்காரம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போ அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தால் அதுவே ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலின்ற அளவுக்கு செலிப்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. என்ன பிரச்சனை? சில பேர் சொல்லுவாங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க உக்காந்து பேசுங்க, எல்லாம் சரியாயிடும். முதல்ல இந்த ஆட்களை நம்பாதீங்க. முதல்ல நீங்க வெளியில அனுப்ப வேண்டியது இந்த ஆட்களை. உக்காந்து பேசாதீங்க தயவு செஞ்சு, பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு. Certain conflicts have to be bypassed, avoided. இப்போ இதயத்துல ஒரு பிரச்சனை வந்தா எல்லா டாக்டரும் நேர இதயத்தையே குத்தி கிழிச்சு புது இதயெல்லாம் வைக்க மாட்டாங்க. அந்த ரத்த நாளம் போகிற பாதையை அப்படியே, ராஜா இங்கே தானே பிரச்சனை இருக்கு, நீ சைடு வாங்கி அப்படி போம்மா, அவ்வளோதானே சொல்ல முடியும். வாழ்க்கையும் அவ்வளோதாங்க. எல்லா பிரச்சனையும் நேரே நின்று நான் பேசி சமாளிப்பேன்னா ஒரு பிரச்சனையும் தீராது. வீட்டுக்காரம்மாவோட சண்டை வந்தா பேசி அதை தீர்க்கவே முடியாது என்பதை அனுபவசாலிகள் ஏற்கனவே புரிந்து கொண்டிருப்பீர்கள். இப்படித்தான் ஒருத்தர் வீட்டுக்காரம்மாவோட, இந்த பாருமா டாக்டர் சொல்லியிருக்காரு, இந்த டாக்டர் இல்லை வேற ஒரு டாக்டர், டாக்டர் சொல்லியிருக்காரு எந்த பிரச்சனையும் உக்காந்து பேசினா சால்வ் பண்ணிடலாம்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு. இப்போ நேற்றுக்கு உனக்கு எனக்கும் பிரச்சனையாச்சா, சண்டை வந்துச்சா, வாமா உட்காந்து பேசி சரி பண்ணலாம். அந்த அம்மா அவர் சரி சொல்லுங்க பேசலாம். நேற்றுக்கு நான் ஏன் அப்படி சொன்னேன், நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், போன மாதம் முப்பதாம் தேதி என்ன செஞ்சீங்க? போன மாதம் முப்பதாம் தேதின்னு ஒன்று இருந்ததே அவருக்கு மறந்து போயிருச்சு. நான் என்ன பண்ணேன் முப்பதாம் தேதி? நீங்க பண்ணினது இருக்கட்டும், அன்னைக்கு உங்க அம்மா ஃபோன் பண்ணாங்களே அவங்க என்ன சொன்னாங்க?
எங்க அம்மா அன்னைக்கு ஃபோன் பண்ணாங்களா? உங்க அம்மா மாத்திரமா ஃபோன் பண்ணாங்க? உங்க அக்கா பண்ணாங்க, உங்க தங்கச்சி பண்ணாங்க, குடும்பமா சேர்ந்து கும்மி அடிச்சிங்களே, அன்னைக்கு என்ன நடந்தது? சத்தியமா இவருக்கு நினைவு இருக்காது. இந்த அம்மா இன்னும் இதே ரேஞ்சில் ஒரு இருபது கேள்வி கேட்டா பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சா கூட பரவாயில்ல, குத்து வெட்டுல குத்து கொத்து பரோட்டாவா முடிஞ்சிடும். அதனால எல்லா பிரச்சனையும் நேர போய் சால்வ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. Some conflicts have to be avoided. அப்படியே பைபாஸ்லயே போய் போய் போங்கிற உங்க கோயம்புத்தூர்ல பாருங்க, சிக்னலுக்கு நிக்கிறீங்க, சுத்தி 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 you turn வந்து you turn வந்து அவ்வளவுதான். சில கான்ஃப்ளிக்ஸை அப்படிதான் பண்ணணும். இப்போ அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு உள்ள போய் ஆராயவே கூடாது. ஏன் சார் எங்க வீட்டுக்காரம்மா எது நான் என்ன பண்ணாலும் அதுக்கு பிடிக்கல ஏன் அப்படின்னு ஒருத்தர் என்ன வந்து கேட்குறாரு. எனக்கு எப்படியா தெரியும்? நான் சொன்னேன், பொதுவாக நண்பரே, பொதுவாக சில விஷயங்கள் ஆண்கள் பண்றது பெண்களுக்கு பிடிக்காது. அது பொதுவாக இருக்கிறத வேணா என்னால் சொல்ல முடியுமே தவிர குறிப்பாக உங்ககிட்ட என்னென்ன தவறுன்றது உங்கள் வீட்டுக்காரம்மாக்கு தான் தெரியும், அது எனக்கு தெரியாது. ஸோ பொதுவாக என்ன தவறு ஆண்கள் பண்ணுறதுல அது எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கிற எந்த பொ பெண்ணை கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த அம்மாவை கேட்டால் சொல்லுவாங்க, அந்த அம்மாவை கேட்டால் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. மொதல் விஷயம் என்னென்னா, ஒரு இடத்துக்கு ஆறு மணிக்கு போகணுன்னா, ஒரு இடத்துக்கு ஆறு மணிக்கு போகணுன்னா நாங்கள் நிறைய வேலையை செஞ்சு முடித்து சீவி முடித்து சிங்காரிச்சு நாங்கள் அஞ்சே முக்காலுக்கு கிளம்பினா போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவில் நாங்கள் இருப்போம். நீங்கள் நாலே முக்காலுக்கே கிளம்பி தொலைங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, பன்னெண்டு நாள் போட்ட அதே சட்டையை நீங்கள் திரும்ப போட்டுப்பீங்க, ஒரு நாயும் கண்டுபிடிக்காது. நான் பாருங்க, பேச்சாளராக இருந்தால் கூட நான் பேங்க்ல மாத்தலன்றது ஒரு அம்மா கண்டுபிடிக்குது. அப்போ உறவுக்காரர்கள் பண்ண, ஏ இதே பச்சை நெக்லஸ் தானே நீ வள்ளி கல்யாணத்துக்கு போட்டுக்கிட்ட, நீ வந்து மல்லி கல்யாணத்துக்கு இதான் போட்டுக்கிட்ட இல்லை, சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்க. அப்போ நான் வள்ளி கல்யாணத்துக்கு என்ன போட்டேன், மல்லி கல்யாணத்தில் என்ன போட்டேன், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த புடவையை கட்டாமல் வேற புடவையை கட்டி அந்த புடவைக்கு பிளவுஸ் கடைச்சு இந்த புடவை அயன் பண்ணி எவ்வளோ வேலை இருக்குது எங்களுக்கு. அப்புறம் எங்கள் பொ மகள் இருந்தால் கட்டாயமாக கேட்கும், அம்மா did you see my dupatta today? No I did not. வந்து கண்டுபிடிச்சு கொடு. அந்த துப்பட்டாவை தேடி கொடுக்கணும், அதை அயன் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் கல்யாணத்துக்கு கிளம்பி சட்டையை போட்டுக்கிட்டீங்களே, கிஃப்ட் வாங்கினீங்களே, அதை எடுத்தீங்களா? நாங்கள் தான் நினைவுபடுத்தணும். இவ்வளவு செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும் சாமி. நீங்கள் நாலே முக்காலுக்கே அதே வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு ரெடி ஆகிட்டீங்க. ரெடியானா கூட எங்களுக்கு பரவாயில்ல, அந்த முகத்தில் ஒரு பாவனை, கிளம்பியாச்சா?
நாலே முக்கால் ஆயிருச்சு. ஆகட்டுமே, என்ன இப்போ நீங்க எதுவும் சீஃப் கெஸ்டாங்க? நாலு ஐம்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் கார்ல ஏறி போய் உட்காந்து ஒரு ஹார்ன் எடுப்பாங்க பாருங்க. அப்ப வரும் பாருங்க ஒரு கோவம். அந்த கோவத்துக்கு ஈக்குவலான ஒரே கோவம் இந்த நவராத்திரியில் சக்தி மகிஷாசுரனை வர்த்தனம் செய்யும் போது வந்த கோவம் மாத்திரம்தான் அது ஈக்குவலா இருக்க முடியும். அங்க போய் ஏதாவது ஒரு பையன் உன்னை மதிக்கிறானா, நீ வந்தியான்னு எவனாவது கேட்டானா, நீ வரலன்னா எவனாவது வருத்தப்படுறானா, என்ன கழுதைக்கு நீ அவசரப்படுற அப்படி கேட்க முடியுமா? இதுதான் முதல் இரிட்டேஷன். ரெண்டாவது இரிட்டேஷன், உலகத்தில் இருக்கிற கணவர்களில் நூறு கணவர்கள் இருந்தால் ஐம்பது கணவர்கள் குளித்த உடனே அந்த துவாலையை கட்டில் மீது போடுகிற நல்ல வழக்கத்தை கொண்டவர்களாக இருக்கின்றார். பொறுக்க முடியல சாமி. மூணாவது விஷயம், ரொம்ப நேரமா அந்த அம்மா சில சமயம் ஏதாவது சொல்லுங்க, அந்த அம்மா சில சமயம் ஏதாவது சொல்லும், அதை நீங்க கேட்டுக்கிட்டா போதும். தயவு செஞ்சு சொல்யூஷன் கொடுக்காதீங்க. சொல்யூஷன் எங்கள்கிட்டயே இருக்கு. இப்படிதான் ஒரு அக்கா அந்த தன்னோட வீட்டுக்காரர் கேட்டது, ஏங்க ஒரு அம்மாவை சமையலுக்கு வச்சிருக்கோம்ல, அந்த அம்மாவை நிறுத்திட்டோன்னு வைங்க, மாசம் மாசம் எனக்கு நீங்க எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க நானே சமையல் செஞ்சா? அந்த ஆளு நம்ம ராஜா சார் மாதிரி நக்கல் பார்ட்டி. அம்மா சமையலுக்கு வச்சிருக்கிற அக்காவை நிறுத்திட்டோன்னா உனக்கு மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய தேவையே இருக்காது, என்னுடைய லைஃப் இன்சூரன்ஸ் அமௌண்ட் முழுக்க உனக்கு உடனே வந்துடும். இது மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா அந்த வேலைக்கு வச்சிருக்கிற அக்கா வரலன்னாக்க, இன்னைக்கு நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு தெரியுமா? நான் தான் வாசலை பெருக்கினேன், நான் தான் செடிக்கு தண்ணி விட்டேன், நான் தான் பாத்திரம் பூரா விளக்கினேன், அப்புறமா தான் நினைவு வந்தது விளக்கின பாத்திரத்தெல்லாம் கொஞ்ச நேரம் வெளியில் வச்சா தான் காயும், அதனால வெளியில் வச்சேன். அப்புறமா துணியெல்லாம் துவச்சி மாடியில் போட்டேன். நாசமாக போன மழை வந்தது, எல்லா துணியும் எடுத்துக்கிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மழை நின்றுச்சு, திரும்ப ஏறிப்போ எல்லா துணியும் போட்டேன். இவ்வளவு அந்த அம்மா சொன்னா, அப்படி அம்மா நீ எல்லாம் செஞ்சியம்மா, என்னம்மா செய்யறது, சில நாள் இதுமா இதோடு நிறுத்திக்கிட்டா மரியாதை. ஆனா பெரும்பாலான கணவர்கள் அது செய்யறதில்லை. அந்த அம்மா நான் என்ன பண்ணேன் தெரியுமா, பாத்திரம் இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், அவங்க கேட்கிற சம்பளத்துக்கு மேலேயே குடுன்னு உனக்கு நான் அப்பவே சொன்னேன், உன்னை கேட்டேன் நான். இப்போ இந்த ஆலோசனைகளை வழங்காதீர்கள். அவங்க she wants to just rent rent lend it out. பேசணும் பேசணும் பேசணும். அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுகிற போது கேட்காவிட்டால் கூட கேட்கிற மாதிரி முகத்தை வைத்து கொள்ளக்கூடவா உங்களுக்கு தெரியாது.
சில பேர் அப்போ தான் ஃபோனை பார்ப்பாங்க. ஏன்னா மோடிஜி அப்போ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு அவருக்கு. அந்த மெசேஜை அவங்க படிக்கணும். அந்த மெசேஜை படித்து முடிச்ச உடனே நிர்மலா சீதாராமன்ஜி அடுத்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்கார். அதுக்கு அடுத்த மெசேஜ் அண்ணாமலைஜி பாத யாத்திரத்துக்கு கூட வரியான்னு கேட்குறாரு. இதெல்லாம் அவர் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மா ஏதோ சொல்லுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆ ஏதாவது சொன்னியான்ற. சொல்லலையா, கதறின கதறின. ரெண்டு சட்னி வச்சிருக்கோம் அந்த அம்மா தோசைக்கு. ஃபோனை பார்த்துக்கிட்டே ஒரே ஒரு சட்னியை மாத்திரம் இப்படி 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 வச்சு சா சாப்பிட்டுட்டு வெளியில் போயிட்டு, இன்றைக்கே கார சட்னி வைக்கல, கண்ணை திறந்து பார் பார் பார்த்து தொலை, பக்கத்துலேயே இருக்கு, ஒரே சட்னியை தின்னுட்டு நீ போயிருக்க. சில பேர் அதை விட ரொம்ப மோசம், தாங்கவே முடியாத கொடுமை என்னன்னா, அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போகும். அந்த அம்மா நிறுத்தி, எப்படி இருந்தது இன்னைக்கு புதுசாக ஒன்று பண்ணியிருக்கேன், எப்படி இருந்தது? புதுசா? ஆ நல்லா இருந்தது நல்லா இருந்தது நல்லா இருந்தது. இதுக்கு நீ சொல்லாமலே இருக்கலாம். சில பேர் இன்னும் ஒரு படி, அதாவது தன்னுடைய தனக்கு சொந்த செலவில் தானே சூனியம் வைத்துக் கொள்வதில் கணவர்களை விட தகுதியானவர்கள் யாருமே கிடையாது. சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, நல்லா இருந்தது எங்க அம்மா செய்யற மாதிரி இல்லைன்றுவாங்க. ஒரு அம்மா தினம் சொல்லிச்சு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, ஓ தினம் தானே வைக்கிறல்ல, ஒரு நாளாவது நல்லா இருந்துன்னு சொல்லியிருக்கீங்களா? கேட்டுக்கிட்டே இருந்து தினம் மறந்து போயிடுவார். திடீர்னு ஒரு நாள் ஞாபகம் வந்து சாப்பிடும்போது, ஐயோ தினம் தானே கேட்பாள், இன்னைக்கு சொல்லி தொலைச்சிருவோம், இன்னைக்கு சாம்பார் சூப்பர்மான்னு. அந்த அம்மா கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருச்சு. ஏன்னா அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு பக்கத்து வீட்டுலன்னு சாம்பார் கடன் வாங்கியிருக்கு. நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்து, ஒரு கணவருக்கு ஒரு ஃபோன் வருகிறது. அந்த ஃபோன் அடிக்க ஆரம்பித்த ரெண்டு செகண்ட்ல ஃபோனை எடுத்து ஹாய் அப்படின்னு பேசிக்கிட்டு வெளியில போனால் என்னன்னு நினைப்பீங்க? என்ன வேணா இருக்கலாங்க, முக்கியமான செய்தியாக கூட இருக்கலாம், என்ன வேணா நினைச்சுக்க, முக்கியமானவர் யாரோ ஃபோன் செய்கிறார், அவ்வளோதான். ஒரு ஃபோன் அடிக்கும் போதே பிஸியாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னா அந்த ஃபோனை யார் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சந்தேகமே வேணாம், சந்தேகமே வேணாம், கட்டாயம் வீட்டுக்காரம்மா ஃபோன் தான். இப்போ எப்போது யோசிச்சிருக்கீங்களா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமான புதுசுலையோ இல்லை ஒருவேளை லவ் மேரேஜா இருந்து தொலைச்சதுன்னா அந்த காதல் சமயத்திலையோ இந்த ரெண்டு பேரும் எவ்வளவு பேசியிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்போ இப்போ வந்து அதை நான் ஒரு இடத்துல சொன்னேன், எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் நிச்சயம் பண்ணுறீங்க, அவங்களே விரும்பியே கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட என்னைக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கிறீங்களோ அடுத்த நாள் கல்யாணத்தை வச்சிருங்க. இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்னா நாளைக்கு கல்யாணம். எங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கும் நடுவில் we have got about seven months you see. அவங்க நல்லா ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நிச்சயமாக என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆகிடும், பிரேக்கப் ஆயிரும்.
கேரண்டியே கேன்சல் ஆயிரும். அதனால் தப்பி தான் கல்யாணமே நிச்சயம் மாறுதில்லை. அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ்னால் கல்யாணமே நிச்சயம் ஆறுதில்லை. ஒரு பையன் ரொம்ப வருத்தத்தோடு எனக்கு சொன்னால், எனக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்குது ஆண்டி, நான் கூட ஏதோ பெரிய குறிக்கோள் இருக்கிறது, ஒரு பெரிய காவியத்தை எழுத போகிறான் அப்படின்னா. என்னப்பா குறிக்கோள்? நயன்தாராக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படியே த்ரிஷாவுக்கும் கல்யாணம் ஆகிறத பார்த்துட்டா நிம்மதியாக நான் போய் சேர்ந்துருவேன். ஏன்னா அவனுக்கு கல்யாணம் ஆகலை, நைன்டிஸ் கிட்ஸு. இப்போல்லாம் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு பயமாக இருக்கும். என்னுடைய சிநேகிதியோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. அந்த பொ நிச்சயம் ஆன பிறகு ஃபோனில் பேசிக்கிறேன். நான் அப்போவே சொன்னேன், ஏய் அடுத்த நாளே கல்யாணத்தை வெயின்னு. அவ கேட்கல, பேசிக்கிட்டே இருக்காங்க. அவள் ஏற்கனவே யூஎஸ் போயிட்டா. அந்த பொண்ணு எப்போ போயிருக்கா? இப்போ தான் ரெண்டு வாரம் முன்னாடி போயிருக்கா. இந்த பையன் யூஎஸ்ல வேலை கிடச்சி போக போகிறான். போக போகிற பையன் ஏற்கனவே போயிட்ட பொண்ணு கல்யாணம். இது பொருத்தம் தானுங்க, இதை விட என்னங்க பொருத்தம் இருக்க முடியும்? நல்ல பொருத்தம் தானே. கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டா, பிரேக்கப்பு. என்னம்மா காரணம்னா ஒரு காரணம் சொன்னா பாருங்க. அந்த பையன்ட்ட அவ கேட்டாலாம், which part of U S you are going to? அவன் சொன்னான்னா சான் ஜோஸ்ன்னு சொன்னான். இந்த யூஎஸ்ல அந்த பயல்களுக்கு அறிவில்லைன்றதுக்கு வேற உதாரணமே வேண்டாம். சான் ஜோஸ்ன்னு எழுதியிருக்கிற மாதிரி நமக்கு தோணும், ஜேஓஎஸ்ன்னு. ஆனால் அதை சான் ஜோஸ்ன்னு சொல்லக்கூடாது, சான் ஓசேன்னு சொல்லணும். நீ எதுக்கு ஜேவை போட்ட? என்ன கழுதைக்கு ஜேவை போட்ட? நம்மளாம் சின்ன வயசுல நாங்களாம் வால்க்கு வால்க்குன்னு தான் சொல்லுவோம். டபிள்யூஏஎல்கேவை வால்க்குன்னு தான் சொல்லுவோம். எங்கள் டீச்சர் வந்து கரெக்ட் பண்ணுவாங்க, வாக் மிஸ் எல் இருக்கு மிஸ் சொல்லக்கூடாது. ஒரு எழுத்தை போடுவானே அப்புறம் ஏன் சொல்லாமல் இருப்பானே அதை? அந்த மொழியே அப்படித்தான். இவ சொல்லிட்டா சான் ஹோசேன்னு சொல்ல தெரியாத ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் செய்ய முடியும்? யூஎஸ்ல ஒண்ணுமே சரியா செய் நீ இவளே யூஎஸ்க்கு இப்பதான் போயிருக்கா. இவ்வளவு தூரம் ரிஜெக்ட் பண்ற ரீசன்ஸை இந்த பிள்ளைங்க வச்சிருக்காங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனைனாக்க, you don't try to ask them these questions. நீ ஏன் இப்படி இருக்க, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ற, ஏன் கல்யாணம் வேணாங்கிற, ஏன் இந்த பாட்டை கேட்குற, அந்த தத்த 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 தத்தன்னு அனிருத்தோட மியூசிக்கை எவ்வளோ படத்துல தான் நீ கேட்ப? நாங்களா பால் இருக்கும் அதை கேட்டு அந்த சுகத்திலேயே மயங்கி இருக்கும்போது, you are such boomers, I tell you, we just can't manage your generation போயிடுது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, வீட்டுக்கார வீட்டுக்காரம்மாவோட பிரச்சனை வந்தால் பைபாஸில் போயிடுங்க. பிள்ளைகளோட பிரச்சனை வந்தால் பிரச்சனையே இல்லாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருங்க. பொண்ணு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போகிறா, அப்பாவுக்கு பகீருங்குது.
ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்ல, ஏய் ஏ என்ன ட்ரெஸ் போட்டிருக்க சொல்லு சொல்லு. அந்த அம்மா போய் சொல்லு, ஏம்மா இந்த ட்ரெஸ்ஸை வேணால் மாற்றிக்கலான்னு அப்பா அபிப்பிராயப்படுற. அவருக்கு என்ன தெரியும் இந்த ட்ரெஸ்ஸை பற்றி? எல்லாம் என் காலேஜுக்கு வந்து பாரு, ஒவ்வொருத்தர் போடுற ட்ரெஸ்ஸை பார்த்தா என்னை நீங்கள்லாம் கோவிலில் வச்சு கும்பிடுவீங்கன்ற. நம்ம கோவில்களுக்கு வந்த விதியை பார்த்தீங்களா? அப்போ இதுக்கு மேலே போய் ஏன் அடுத்த வார்த்தையை சொல்ல முடியல? If I want you to change your dress, நீ மாற்றி தான் ஆகணும். உனக்கான ஃபீஸை நான் தான் கட்டுறேன். என் நேர பார்த்து தடவிக்கிட்டே இருக்கிய, அந்த ஃபோனோட பில்லை நான் தான் கட்டுறேன். நாளைக்கு அங்கே போய் படிக்கணுன்றிய, அதையும் நான் தான் செய்யணும். இன்னைக்கு காலையில் சாப்பிட்டு போனிய, அந்த சோத்தையும் நான் தான் உனக்கு சமைச்சு போட்டேன். குளிக்கிற போது நீ போட்டுட்டு இருக்கிற பேண்ட்லேருந்து நீ வெளியில போய் பேண்ட் அங்கேயே நிற்குது இல்லை, அப்படிதான் பிள்ளைங்களாம் வெளியில போகுது. இப்போ அது வெளியில போகுது, பேண்ட் அங்கேயே உட்காந்துருக்கு. அதையும் நான் தான் எடுத்து தோச்சு உனக்கு பொட்டி போட்டு உனக்கு கொடுக்க போறேன். உனக்கான எல்லாத்தையுமே நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் சொன்ன ஒன்றை கூட நீ கேட்க மாட்டியா என்று சொல்லுகிற தைரியம் நமக்கு ஏன் வரவில்லை? ஏனென்றால் நான் சொல்லி அது மனசு உடைஞ்சு போயிட்டா என்ன பண்ணுவது என்ற தேவையில்லாத பயம் நம்மை செலுத்தி கொண்டிருக்கிற வரை இந்த உறவுகளுக்குள் இருக்கிற முரண்களை நேரடி தாக்குதலினால சரி செய்யவே முடியாது. அப்ப நாம என்ன செய்யணும்? So first accept the conflict. ஆமா, முரண்கள் இருக்கும். ஒவ்வொரு தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் முரண்கள் காலங்காலமாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த முரணுடைய வீரியமும் வீச்சும் அடர்த்தியும் விரிவும் எந்த தலைமுறையில் இருந்ததை விட இப்ப மிக அதிகமாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அக்செப்ட் the conflict. இது இப்படித்தான் இருக்கும், இந்த முரண் இருக்கும் என்று ஒத்துக்கொள்ளுவதுதான் அந்த முரணிலிருந்து வெளியே வருவதற்கான வழி. சரி, நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், அடுத்தது என்ன செய்வது? அதை அவாய்ட் பண்ணி போகுதா, அக்செப்ட் பண்ணிக்குதா, இல்லை அதோடு நேரடியாக போராடுவதா என்ற மூன்றில் எது இங்க ஒர்க் அவுட் ஆகுன்ற முடிவை எடுக்கணும். சில சமயம் நான் சொன்ன மாதிரி பைபாஸில் போகணும், அது வீட்டுக்காரமோட முரண் வந்தால் அதை தான் செய்யணும். இது மட்டும் செய்யலைன்னு செய்யுங்க. இனிமே பைபாஸில் போயிட்டு சரிம்மா சரிம்மா அப்படிதாம்மா அப்படிதாம்மா. சில சமயம் கான்ஃப்ளிக்ட்டுக்கே போகக்கூடாது. பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய ரவுடி இருக்கான்னு வச்சுக்கோங்க. காரை ஏன் இங்கே நிறுத்துற என்றால், ஐயா நான் காரை எடுத்து விடுகிறேன் ஐயா, அவ்வளோதான் சொல்லணும். ஓ நான் யாரு தெரியுமா, எங்கள் அப்பா யாரு தெரியுமா, அடுத்த நாள் கார் இருக்காது உங்களுக்கு. அவன் அப்படித்தான், அவனோடு போராடுவதால எனக்கு எதுவும் எஞ்சாது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஈகோ கொஞ்சம் இடிக்கும், வேற வழி இல்லை சாமி, வேற வழி இல்லை. பெர்னார்ட் ஷா வந்து அவரை பற்றி ஒரு கதை சொல்லுவார்கள்.
ரெண்டு பேருக்கு சின்ன பாதை, பெர்னாட் ஷாவும் இன்னொருத்தரும் முட்டிக்கிற மாதிரி வந்துட்டாங்களாம். ஒருத்தர் நகர்ந்தாதான் ஒருத்தர் போக முடியும். அந்த ஆள் தகராறு பிடிச்ச ஆள். அவன் பெர்னாட் ஷாவை பார்த்து சொன்னான், I don't give way to fools அப்படின்னு சொன்னாராம். பெர்னாட் ஷா தள்ளி நின்றுக்கிட்டு நீங்கள் போகலாம், but I give way to fools என்று சொன்னாராம். இப்படிதான் மனசில் இது வெளியில் சொல்லிடாதீங்க அந்த ஆள்கிட்ட போய். I take out car when fools ask me to take take it out சொல்லிடாது. மனசுக்குள்ள சொல்லிட்டு சம் கான்ஃப்ளிக்ட். ஏன்னா சமூகம் அப்படி இருக்கிறது. இங்கே படிப்பு இல்லாதவர்கள், படிப்பு இல்லாதவர்கள்னு நான் சொல்லுவது கல்வி அறிவை சொல்லலை, ஆனால் எந்த கல்வி அடக்கத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த கல்வியை கற்காதவர்கள், ஒழுக்கம் இல்லாதவர்கள், அதிகாரம் கையிலே இருக்கிற ஒரே காரணத்தினால யாரையும் நான் கேள்வி கேட்க முடியும் என்று தேவையில்லாத துணிச்சலோடு இருக்கிறவர்கள் பல்கி பெருகியிருக்கிற ஒரு சமூகத்தில் அறிவுள்ளவர்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள், அடக்கம் உடையவர்கள் கொஞ்சம் அடங்கித்தான் போக வேண்டி இருக்கிறது. வேற வழி இல்லை சார் நமக்கு. எல்லாரோடையும் சண்டைக்கு போவேன் நிக்காதீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, ஒரு இடத்துல முன்னாடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்றேன் நான். ரொம்ப ரொம்ப பிடித்த கதை. This is a life lesson for us. அதனால நான் இதை சொல்றேன். ஒரு கழுதைக்கும் ஒரு புலிக்கும் சண்டை வந்தது ஒரு காட்டுல. கழுதை சொல்லிச்சு புல்லு வந்து நீல கலர்ல இருக்குன்னு சொல்லிச்சு. புலி சொல்லிச்சு, ஐய லூசா நீ, கிரீன் கலர்ப்பா புல்லு. கழுதை சொல்லிச்சு, கொன்றுவேன், நீல கலர்ல இருக்கு புல்லு, நீ பச்சைன்ற நீ. மூணு நாள் சண்டை போடுது ரெண்டும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிங்கராஜாட்ட தீர்ப்புக்கு போனாங்க. சிங்கராஜா அங்க உட்காந்துருக்கார் சிம்மாசனத்தில். இங்கிருந்து ரெண்டும் போகும்போது கழுதை சொல்லிச்சு, மகாராஜா தயவு செஞ்சு என் பிரச்சனையை கேளுங்க, இந்த புலி சொல்லுது இந்த புல்லு பச்சை கலர்னு சொல்லுது, நான் சொல்றேன் நீல கலர்னு, நீங்க என்ன சொல்றீங்க? சிங்கராஜா அங்கிருந்தே சொன்னார், புல்லு தானே நீல கலர் தான். அதைத்தான் நான் சொல்றேன் மகாராஜா, இவன் கேட்க மாட்டேன்ற, இவனுக்கு தண்டனை கொடுங்கன்னு கழுதை. சிங்கராஜா அங்கேருந்தே சொன்னார், புலிக்கு தண்டனை மூணு வாரம் நீ வாயை திறந்து பேசக்கூடாது. கழுதைக்கு சந்தோஷம் தாங்கல, புல்லு நீல கலர் புல்லு நீல கலர்னு பாடிக்கிட்டே போயிருச்சு. புலி சொல்லிச்சு, மகாராஜாவின் சமூகத்துக்கு ஒரே ஒரு விண்ணப்பம், நான் ஒரு வார்த்தை மட்டும் பேசலாமா? பேசு. புல்லு என்ன கலரு? பச்சை கலரு. அதைத்தானே நான் சொன்னேன், எனக்கு எதுக்கு தண்டனை கொடுத்தீங்க? நீ கலர் சொன்னதுக்கு தண்டனை இல்லை, ஒரு கழுதையோடு நீ சண்டை போட்டிருக்கல்ல, உனக்கு அதுக்கு தான் தண்டனை. நீ எவ்வளவு பெரிய விலங்கு, நீ உனக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, முக்கியமான எவ்வளவு வேலையெல்லாம் வச்சிருக்க, எல்லாத்தையும் விட்டு ஒரு கழுதையோட சண்டை போடுறதுக்கு மூணு வாரம் உனக்கு தண்டனை. நீ சண்டை போட்டா கூட பரவாயில்ல, அந்த விஷயத்தை என்னுடைய தீர்ப்புக்கு வேற எடுத்துட்டு வந்த பாரு, அதுக்கு கூடுதலா ரெண்டு வாரம் தண்டனை. முட்டாள்கள் கொக்கரிக்கிற இடத்திலே புத்தியுள்ளவர்கள் பேசாமல் போவது அவர்களுடைய பலவீனத்தை காட்டவில்லை, அவர்களுடைய அறிவை காட்டுகிறது.
So some conflicts you have to avoid. அதுக்கு போகவே கூடாது நம்ம. அதுக்குன்னு வாழ்க்கையில எல்லா கான்ஃப்ளிக்ஸில் ஒரு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் விமன் அப்படி இருந்தாங்க. நம்முடைய பாட்டி, நம்முடைய பாட்டிக்கு பாட்டிலாம் அப்படி இருந்தாங்க. வாயை திறந்து கூட எதையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அபிப்பிராயம் என்று ஒன்று அவர்களுக்கு இருப்பதாகவே தெரியாது. ஏவிஎம் சரவணன் சார் வீட்டில் நடந்த ஒன்றை ஒரு முறை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அவருடைய அம்மாவோ இல்லை பாட்டியோ யாரும் நினைவில்லை, அவங்களுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கு. அவங்க பேரை போட்டு லெட்ரு வந்திருக்கு. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படி யாருமே இல்லைன்னு சொல்லி போஸ்ட்மேனை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க பேரை வீட்டில் யாருக்கும் தெரியாது. ஏன்னா கணவர் அடி என்று கூப்பிடுகிறார், அம்மானு கூப்பிடுறாங்க, ஆயான்னு கூப்பிடுறாங்க, பாட்டின்னு கூப்பிடுறாங்க. பேரே இல்லாதவளாக ஒரு பெண்மணி ஒரு எண்பது ஆண்டுகள் ஒரு வீட்டிலே வசித்திருக்கிறார். அப்படி இருந்த தலைமுறை பெண்கள் கான்ஃப்ளிக்டே இல்லாம இருந்தாங்க. அப்படி இனிமேல் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. You have to choose your battles. எந்தெந்த முரண்களோடு நான் சண்டை போட்டு ஜெயிக்க வேண்டும் என்ற தேர்வை நீங்கள் செய்ய வேண்டும். அப்போ ஒரு முரண் வந்துட்டா எப்பவுமே சண்டை தான் வழியா? இல்ல, சண்டைக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்கு. நீ சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்கு. கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி, அவன் அவ்வளோ கேட்குறான், நான் இவ்வளோ கேட்குறேன், நீ வேணா கூடுதலாக ரெண்டு எடுத்துக்கோப்பா, ஆனால் சண்டை போடாமல் இருக்கலாம். இதுக்கு இது வந்து காம்ப்ரமைஸ். இந்த காம்ப்ரமைஸ் செய்யலாமா என்றால் செய்யலாம். பெரும் போர்களை தடுப்பதற்காக செய்யலாம், மிக பெரும் போர்களை. இப்ப காசா ஸ்ட்ரிப்ல இன்னைக்கு இவ்வளவு பெரிய போர் வந்து குழந்தைகளும் பெண்களும் அந்த இடத்துல இந்த லட்சக்கணக்கான பேர் ஒரே நாளிலே வெளியேற வேண்டும் என்று சொல்லுகிறார்களே. நான் இப்படி உலகத்திலே ஒன்று நடந்து கொண்டிருக்கிற போது நாம் சிரிக்கிறோம், பேசுகிறோம், சாப்பிடுகிறோம், சந்தோஷமா இருக்கோம். இது மானுடத்தினுடைய கோரமான முகத்தினுடைய ஒரு பகுதியை நாம் நம்முடைய வாழ்க்கை காலத்திலே தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். லட்சக்கணக்காக பத்து லட்சம் பேர் எப்படி சார் ஒரே ஒரு நாள்ல வெளியில போவான்? எங்க போவான் அவன்? அப்போ சண்டை போடுகிற ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க டிமாண்ட்ஸை விட்டு கொடுத்திருந்தா பத்து லட்சம் பேர் வெளியில போக வேண்டிய சுச்சுவேஷன் வராம இருக்குல்ல. ஆனா ஒருத்தன் கூட விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். இதற்கான முன்னுதாரணம் நம்முடைய மண்ணில் நம் தர்மத்தில் இருக்கிறது. கண்ணன் தூது போனான் குருட்சேத்திர போரை தடுத்து நிறுத்துவதற்காக. போகும்போது என்ன டிமாண்டோட போனான்? ஒரே ஒரு டிமாண்ட் தான், இந்திரபிரஸ்தம் தான் அவர்களுடைய ஊரு. அதை தூதாட்டத்துல அவங்க இழந்துட்டாங்க. பதிமூணு வருஷம் நீ சொன்ன மாதிரி காட்டுல போய் இருந்துட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க. அந்த இந்திரபிரஸ்தத்தை திருப்பி கொடு. இதை கேட்க தானே கண்ணன் தூது போனான். என்னங்க மகாபாரதம்னு ஒண்ணு இருக்கு இந்த உலகத்துல, அதுல கிருஷ்ணர் வந்தார். இந்த ரேஞ்சில் இல்லையே.
தூது போன கண்ணன் துரியோதனனிடம் கேட்டா, இந்திரபிரஸ்தத்தை நீ திருப்பி கொடுப்பது தானப்பா நீ சொன்ன வார்த்தைக்கு மரியாதை என்று கண்ணன் கேட்டான். துச்சாசனன் அதுக்கு என்ன பதில் சொன்னா, எதுக்கு திருப்பி கொடுக்கணும்னு கேட்டான். துரியோதனன் அவன் துச்சாசனன் சொன்னதை ஆமோதித்து சொன்னான், திருப்பி கொடுக்க வேண்டிய எந்த கட்டாயமும் எங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? கேட்கிற அந்த ஐந்து பேரும் எங்கள் வம்சத்தில் பிறந்தவர்களே இல்லை என்று குந்தியினுடைய ஒழுக்கத்தை பற்றி தப்பா பேசினான். கண்ணன் வந்து குந்தி வந்து கண்ணனுக்கு அத்தை, தன்னுடைய சொந்த அத்தையை பற்றி இப்படி பேசுவதை கண்ணன் கேட்ட பிறகும் காம்ப்ரமைஸ்க்கு ஒத்துக்கிட்டார். சரிப்பா, இந்திரபிரஸ்தத்தை கொடுக்க வேணாம், ஐந்து கிராமங்களையாவது கொடுன்னு கேட்டார். இப்ப இந்த கதையை படிக்கிற போது இந்த நேரத்துல நமக்கு என்ன தோணும்? என்னையா இந்திரபிரஸ்தத்தை அவன் கொடுக்க மாட்டேன்னா உடனே அஞ்சு கிராமம்னு இறங்கி வந்துட்ட, என்ன காம்ப்ரமைஸ் இது? கேவலமா இல்ல, நீ சாமி தானே, வெட்ட வேண்டியதானே? இல்ல, கடவுளினுடைய தொழில் விதியோடு போராடுவது அல்ல. இயன்ற வரை அறத்தை இந்த மண்ணில் நிலைக்கச் செய்வது கடவுளினுடைய தர்மம். கண்ணன் அதனாலதான் கேட்டாரு, அவர்களுக்கு கால் ஊன்ற ஒரு நிலம் வேண்டாம், அவ்வளவுதான். அரச பதவி வேண்டாம், செல்வம் வேண்டாம், அதிகாரங்கள் வேண்டாம், கால் ஊன்ற நிலம், ஐந்து பேருக்கு ஐந்து கிராமங்களை கொடு என்று கண்ணன் கேட்டார். This is what I call as a compromised solution. இதுக்கு மாத்திரம் துரியோதனன் ஒத்துக்கொண்டிருந்தால் இத்தனை பெரிய போரும், அதுல எத்தனை பேர் இருந்தாங்க? நூறு கௌரவர்கள் இறந்தார்கள். அதை விடுங்க, அந்த நூறு கௌரவர்களுடைய நூறு நூறு சின்ன சின்ன பிள்ளைகளும் தானே இறந்து போனார்கள். பாண்டவர்களுடைய பிள்ளைகள் இறந்து போனார்கள். வம்சமே இல்லாம குரு வம்சமே போச்சு, பூண்டோடு அழிந்தது. இதை மாற்றுவதற்காக கண்ணன் செய்து கொண்ட ஒரே ஒரு காம்ப்ரமைஸ் என்னன்னா அஞ்சு ஊரே கூட, அதுவும் நடக்கல. ஆனால் அது நமக்கு ஒரு பாடம் நண்பர்களே. சில சமயம் பெரும் போர்களை தவிர்ப்பதற்காக சின்ன சின்ன சண்டைகளில் நாம் விட்டு கொடுக்கலாம். Choose your battles. எல்லாத்துக்கும் நான் சண்டைக்கு போய் மொத ஆளா நிற்பேன்னா எல்லா இடத்துலையும் அடி வாங்கிட்டு நீ திரும்பி வர வேண்டியதுதான். Choose your battles. எது நமக்கு மிக முக்கியமோ அது போங்க. அப்ப அதுவும் நடக்கலைன்னா கடைசி கட்டம் தான் சண்டைக்கு போகிறது. சண்டைக்கு போயிட்டியா மவனே, முத நாள் சொன்னப்போ அவன் ரொம்ப அடிக்கிறான், இவ்வளோ அடிப்பான்னே எனக்கு தெரியாது, திரும்பி வந்து அதை விட கேவலம் எதுவும் இல்லை. சண்டைக்கு போனியோ கடைசி மட்டும் நின்று சண்டை போடும். பாதியில் திரும்பி வருது, இப்போ இன்னொருத்தனோட போய் ஓடி போய் சேர்ந்துக்கிறது, இதெல்லாம் சண்டை கிடையாது. அதனால்தான் போரை எவ்வளவு தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தவிர்க்கணும். ஆனால் போர்னு போயிட்டா ஒரே ஒரு விதி தான் உண்டு. மூன்று விஷயத்தை முற்றாக அழிக்க வேண்டும் என்று உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. மூன்று விஷயத்தை முற்றாக அழிக்க வேண்டும்.
ஒன்று, நெருப்பு. பற்றி எரிகிற நெருப்பை அணைக்கிற போது கொஞ்சம் நெருப்பு தானே இங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பாவம் போனா போது, அது மாத்திரம் எரியட்டும் திரும்பி வர முடியாது. நெருப்பை முற்றாக அணைக்க வேண்டும். ரெண்டு, நோய். நோயை முற்றாக தீர்க்க வேண்டும். டாக்டர் இருக்காரு, கேட்டா சொல்லுவார், இன்னும் பாதி இன்ஃபெக்ஷன் இருக்கு, இருந்தாலும் உங்க நீங்க இந்த பில்லெல்லாம் கட்டுறதுக்கு கஷ்டப்படுவீங்கிறதுனால இதோட அனுப்பிச்சிடுறேன்னு டாக்டர் சொன்னார்னா ஆள் க்ளோஸ் ஆயிடுவான். மருத்துவமனைகளை அப்படிலாம் விட்டுற மாட்டாங்கன்னு வைங்க, அது வேற விஷயம். ஒருத்தன் போனான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு, ரிசப்ஷனிஸ்ட்டை போய், மேடம் பிளட் டெஸ்ட் இங்கே இருக்குங்க, முதல்ல முடிச்சுட்டு வந்துருங்க. அவனுக்கு பிடிச்சிட்டு போய் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க. மேடம் அது கா கார்டியோ இதெல்லாம் இந்த சைடு இருக்குங்க, இசிஜி கட்டாயம் வேணும், அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துருங்க. இசிஜி எடுத்துட்டான். மேடம் ரெண்டாவது மாடி பண்ண நிறுத்துமா, பிளம்பர் மாண்ணா. மருத்துவமனைகளை அப்படி விட்டுற மாட்டாங்க. ஆனால் நீங்களே கூட ஆன்டிபயோட்டிக் அஞ்சு நாள் சாப்பிடணும்னா மூணு நாளோட நிறுத்துறோம் பாருங்க. நாம அதை விட பெரிய முட்டாள்தனம் இருக்க முடியாது. நோய் என்பதை முற்றாக அழிக்க வேண்டும், நெருப்பை முற்றாக அழிக்க வேண்டும், நோயை முற்றாக அழிக்க வேண்டும். மூன்றாவதாக பகை என்று வந்துவிட்டால் வரவே கூடாது சார். வருவதை தடுப்பதற்கு எவ்வளவு முயற்சி எடுக்கணும், ஆனால் பகை என்று வந்துவிட்டால் முற்றாக அழிக்க வேண்டும். இந்த பாதியை விட்டு வருது, கால்வாசியை விட்டு திரும்பி ஓடி வருது. பகை என்று வந்தால் முற்றாக அழிக்க வேண்டும். அதைத்தான் கண்ணன் செய்தான். கண்ணன் ஏன் அந்த போரில் இவ்வளவு செய்தான் என்றால், தடுப்பதற்கு எல்லா முயற்சியும் எடுத்தாச்சு, தடுக்கவே முடியாத அறமற்ற ஒருவன் இருக்கிற போது அவனை அழிப்பதற்கு எந்த எல்லைக்கும் போகலாம் என்பதுதான் கண்ணன் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அறமற்றவனாக அவன் இருந்தால் எந்த எல்லைக்கும் போகலாம். நண்பர்களை, நம்மை சுற்றி உலகத்தில் இதுவரை போன தலைமுறையில் யாரும் பார்க்காத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்றவர்களினுடைய நன்மைக்காக தன்னுடைய இன்பங்களை துறந்தவர்கள் இன்றைக்கும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.